வணக்கம் ஐரோப்பா நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கிறோம். வணக்கம் ஐரோப்பா நிகழ்ச்சியிலே நாங்கள் அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கட்டத்துக்குள் உங்களை அழைத்து செல்ல காத்திருக்கிறோம். பல்வேறு இசை பொங்கலை பார்த்தோம், பக்தி இசையை பார்த்தோம், அதனைத் தொடர்ந்து நாட்டார் இசை மெட்டுகளை பார்த்து ரசித்தோம். இன்னும் தொடர்ச்சியாக வருகின்ற இன்னும் இருக்கின்ற அரை மணி பொழுதுகளில் எந்த இசையை ரசிக்க இருக்கிறோம் அல்லது எந்த விடயத்தை கொண்டு வர இருக்கிறோம் என்ற எதிர்பார்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். ஏற்கனவே நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தியதைப் போல தாயகத்தில் பொதுவாக இந்த தைப்பொங்கல் தின கொண்டாட்டங்கள் என்று சொல்லிவிட்டால் பட்டங்கள் விண் கூவி பறக்கும். அதில் அந்த ஒலி நிற்பதற்கே இன்னும் ஒரு 15 நாட்கள் எடுக்கும். தைப்பொங்கல் தாண்டி அந்த காற்று தொடர்ச்சியாக வீசி நிற்கும் வரையிலும் பட்டங்கள் ஏறியபடியே இருக்கும். அது பார்க்கின்ற பொழுது இன்னும் அழகாக இருக்கும். பொதுவாக நீங்கள் கடற்கரை பகுதிகளில் நாங்கள் விஜயம் செய்து பார்ப்போமாக இருந்தால் பெரிதாக பட்ட விழாக்கள் என்று கொண்டாடுகின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம். அங்கு வெவ்வேறு டிசைன்களில் ஏறுகின்ற, அதாவது வடிவங்களிலே ஏறுகின்ற அந்த பட்டங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆள் பட்டம், பாம்பு பட்டம், இப்படியெல்லாம் அந்த பட்டங்களை நாங்கள் இந்த இடத்திலே ஞாபகமூட்டுகிறோம். உங்களுடைய நினைவுகள் தாயகத்தின் பக்கம் சென்று வரட்டும் என்று. சரி, இப்பொழுது நாங்கள் அடுத்து போகின்ற இன்னும் ஒரு பாடல் காட்சிக்குள் தான் உங்களை அழைத்து கொண்டு போக இருக்கிறோம். தாயகத்தினுடைய சிறப்பான அழகியல் காட்சி அமைப்புகளே காட்சிப்படுத்தப்பட்டு அந்த பாடல் காட்சி உருவாக்கப்பட்டு இருக்கிறது. இந்த பாடலுடைய சிறப்பான விசேடம் என்னவென்றால் இந்த பாடலுடைய தளத்தில் எம்மவர் கலைஞர்களுடைய பங்களிப்பு என்பது மிக அதிகப்படியாக இருந்திருக்கிறது. அண்மையிலே இந்த 2014ஆம் ஆண்டினுடைய வருடப்பிறப்பிலே இந்த பாடல் வெளியாக இருந்தது. புது வருடத்துக்கான ஒரு பாடலாக இருந்தது. இப்பொழுது எல்லோராலும் பார்த்து விரும்பப்படுகின்ற ஒரு இசைவான மெலோடியான ஒரு மெட்டோடு அமைந்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு பாடல் காட்சி தான் இந்த பாடல் காட்சி. அதற்கு முன்பதாக இந்த பாடலோடு இணைந்து பணியாற்றிய இந்த பாடல்களுக்கான இசை வரிகளை கொடுத்த பாடலாசிரியர் கவிக்குயில் பாமினி அவர்களை நாங்கள் இப்பொழுது கலையகத்துக்குள் அழைக்கிறோம் தொலைபேசி வாயிலாக. வணக்கம் பாமினி.
வணக்கம் தினேஷ், வணக்கம் தீபம் டிவி நேயர்களே.
சரி, வணக்கம். இப்பொழுது சொல்லுங்கள், இந்த தேன் சிந்தும் பூக்கள் அற்புதமாக அந்த பாடல் காட்சியை நானும் பார்த்து ரசித்தேன். இசையிலும் ஒரு சிறப்பான ஒரு இசைவான மட்டிருக்கிறது. இந்த பாடலுடைய உருவாக்கம் பற்றி குறிப்பிடுங்கள் பாமினி.
ஆமாம், இந்த பாடல் வந்து நீ பேசும் தமிழ் வந்து பிடித்திருக்கு இசைப்பட்டுக்காக உருவாக்கப்பட்ட பாடல். இந்த பாடலுக்கு வந்து மு. ராஜேஷ் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. அவரே தான் இந்த பாடலையும் பாடியிருக்காரு. அப்போது பிரியந்தன் வந்து என்னிடம் கூறியிருந்தார், பாமினி உங்கள் பாடல் ஒன்றுக்கு ஒளிப்பதிவு செய்ய வேண்டும் என்று. அப்போ நான் அந்த இசைத்தட்டில் இருந்த பாடல்களை எல்லாம் அவருக்கு அனுப்பியிருந்தேன். அவருக்கு இந்த பாடல் தான் பிடித்திருந்தது. நான் வெகு விரைவில் ஒளிப்பதிவு செய்கிறேன் என்று கூறியிருந்தார். ஆனால் எனக்கு ஒளிப்பதிவு செய்யப்பட்டது தெரியாது. பாடல் வெளியேறதுக்கு 2 நாட்களுக்கு முன்னம்தான் இதன் சிறிய காட்சியை காட்டியிருந்தார். வந்து நானே நம்ப முடியவில்லை, இது என்னோட பாடலா? ஏனென்றால் அப்படி நடித்திருந்தார்கள் மிதுனாவும் சிவாவும் வந்து. உண்மையில இந்த பாடலுக்கு நான் நன்றி சொல்லணும்னு சொன்னா பிரியந்தனுக்கு தான் கண்டிப்பாக நன்றி சொல்லணும். இப்படி ஒரு பாடலை வந்து அழகாக உருவாக்கி கொடுத்திருக்கார். அதுல நடித்திருந்த சிவா, மிதுனா மற்றும் அதுல இணையாற்றின எல்லாருக்கும் வந்து என்னோட நன்றிகள்.
பொதுவாக பாமினி, நீங்கள் பல பாடல்களை எழுதியிருக்கிறீர்கள். பொதுவாக எம்மவர் தளத்தில் பல பாடல்களை தந்த பெருமை உங்களுக்கு இருக்கிறது. அந்த வரிசையில் இந்த பாடல் எவ்வாறு வேறுபடுகிறது அல்லது இந்த பாடலில் ஏதாவது சொல்லப்படக்கூடிய தனித்துவம் ஏதாவது இருக்கிறதா பாமினி?
ஆமாம், நான் எழுதின பாடல்களுக்குள் வந்து இது கொஞ்சம் வித்தியாசம் என்று சொல்லலாம். சில வார்த்தைகள் புதுசாக இருக்கின்றது என்று கூறியிருந்தார்கள். ஒற்றை அழகம் மேலிட ஓர பார்வை பார்க்கிறாள், அழகம் என்றால் என்ன என்று கூட வந்து கேட்டிருந்தார்கள், தங்களுக்கு விளங்கவில்லை என்று. அப்போது நான் சொன்னேன், அழகம் என்றால் புருவம். கொஞ்சம் நான் எழுதிய பாடலுக்குள் சில வார்த்தைகள் புதுசாக சேர்த்திருக்கின்றேன் என்று நினைக்கின்றேன், கொஞ்சம் வித்தியாசமான பாடல் என்று.
இந்த பாடலுடைய இசையமைப்பாளர் மற்றும் பாடலை பாடியவர் ஒரு இந்திய கலைஞராக இருக்கிறார். எவ்வாறு அவருடைய உதவி உங்களுக்கு இருந்தது?
அவர் முதலில் வந்து வேறொருவர் பாடுவதாகத்தான் அந்த பாடல் இருந்தது. பாடல் வரிகை பார்த்தவுடன் வந்து ராஜேஷ் வந்து கூறியிருந்தார், பாமினி இந்த பாடலை நானே பாடிக்கொள்கிறேன், அழகாக இருக்கிறது, அதனால் தான் இந்த பாடலை பாடுகிறேன் என்று அவராக விரும்பி அந்த பாட்டை தான் பாடணும் என்று எடுத்துக்கொண்டார். அவரோட ஆதரவு எனக்கு நிறைய இருந்தது இந்த பாடலுக்கு.
சரி, மிக நன்றி பாமினி. அந்த பாடல்கள் தொடர்ச்சியாக எம்மவர் படைப்புகளுக்கூடாக நீங்கள் வளர்ந்து வர வேண்டும் என்று சிறப்பான வாழ்த்துக்களை தீபன் தொலைக்காட்சியுடைய சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி தினேஷ். வந்து இதே நேரத்தில் தீபம் டிவி நேயர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களையும் எமது கலைஞர்களை ஊக்குவிக்கும் உங்களுக்கு எங்கள் கலைஞர்கள் சார்பில் என்னோட நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, நன்றி. பாமினி இணைந்து கொண்டார். பாமினி இணைந்து கொண்டு Then sinthum Pookkal அற்புதமான பாடலுடைய இயக்கம், அந்த பாடலுடைய வரிகளுக்கு பொறுப்பானவர், வரிகளை எழுதிய பெருமை பாமினியினுடைய பக்கம். அது மட்டுமல்லாமல் பாடலுக்கு இசையமைத்து பாடியிருக்கிறார் மு ராஜேஷ். பாடலுக்குரிய ஒளிப்பதிவை பிரியந்தன் மேற்கொண்டிருக்கிறார். தொடர்ந்து இந்த பாடலை தயாரித்திருக்கிறார் மோகன் ராஜ் கோபி, அதாவது கோவில் கழகம் இளைஞர் கழகம் இந்த பாடலை தயாரித்திருக்கிறது. சிறப்பாக பல்வேறு பாடல்களையும் எழுதி இசையமைத்து பல்வேறு பாடல்களை வெளிக்கொண்டு வருகின்ற கலைஞர்கள் வரிசையில் இந்த பாடல் இன்றைய நாள் தாயகத்தினுடைய அழகியலை கொண்டு வருகின்ற அற்புதமான பாடல். தைப்பொங்கல் திருநாளில் இந்த பாடலை நாங்களும் உங்களுக்கு தருவதிலே பெருமை கொள்கிறோம். பாடலை கொஞ்சம் பார்த்து ரசியுங்கள்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே.
பூவந்து மனசுக்குள் தேன் சிந்தி போகிறது, உயிருக்குள் வலி தந்து விரகத்துள் விரிகிறது. அடிக்கடி நெஞ்சுக்குள் இடி வந்து விழுகிறது, பொடி பொடியாய் இவள் நினைவு கல் நெஞ்சை உடைக்கிறது. பூவந்து மனசுக்குள் தேன் சிந்தி போகிறது, உயிருக்குள் வலி தந்து விரகத்துள் விரிகிறது.
இவள் சொல்கின்ற வார்த்தைகளே இது போதும் என்கிறதே. இமயத்தின் வாசலிலே அரை கூவிச் சொல்கிறதே. ஏதேதோ காதுக்குள் உதடுரசி போகிறதே. உணர்வுகள் உருவங்களாய் அவள் நினைவினை சுமக்கின்றதே. அற்றை திங்களொன்றில் நானே திங்களாகிறார். இவள் ஒற்றை அழகு மேலிட ஓர பார்வை பார்க்கிறார். மீதி பார்வையால என் உயிரை வாங்கி போகிறார். ஒரு வார்த்தை ஏதுமின்றி வசந்தம் வீசி போகிறார். பூ வந்து மனசுக்குள் தேன் சிந்தி போகிறது. உயிருக்குள் வழி தந்து விரகத்துள் விரிகிறது. அடிக்கடி நெஞ்சுக்குள் இடி வந்து விழுகிறது. பொடி பொடியாய் இவள் நினைவு கல் நெஞ்சை உடைக்கிறது. பூ வந்து மனசுக்குள் தேன் சிந்தி போகிறது. உயிருக்குள் வழி தந்து விரகத்துள் விரிகிறது. யாசிக்கும் போதெல்லாம் காதலை தூவுகிறார். சுவாசிக்கும் தருணங்களில் என் மூச்சையை தீண்டுகிறார். விழிகளின் அசைவினிலே என் உயிரை திருடுகிறார். உறங்கும் பொழுதினிலே என் உறக்கத்தை கலைக்கின்றாய். தத்தை மொழிகள் பேசியே என்னை பித்தனாக்கினாய். பல வித்தை செய்து என்னை காதல் சித்தனாக்கினாய். உன் விழியின் அசைவினில் மௌன கவிதை பேசினார். மயிலிறகை போல கைகளால் வர்ண ஜாலமாக்கினாய். பூ வந்து மனசுக்குள் தேன் சிந்தி போகிறது, உயிருக்குள் வலி தந்து விரகத்துள் விரிகிறது. அடிக்கடி நெஞ்சுக்குள் இடி வந்து விழுகிறது, பொடி பொடியாய் இவள் நினைவு கல் நெஞ்சை உடைக்கிறது. பூ வந்து மனசுக்குள் தேன் சிந்தி போகிறது, உயிருக்குள் வலி தந்து விரகத்துள் விரிகிறது.